வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண்பது எபிரேய மொழியின் இருபத்தி ஒன்றாவது எழுத்தான ஷீன் என்ற எழுத்தின் அர்த்தம். இந்த எழுத்தின் எண் மதிப்பு முன்னூறு. இந்த எழுத்து எபிரேய ஆன்மீக பாரம்பரியத்தில் மிகவும் வலிமையான ஒரு எழுத்தாக உள்ளது. ஏனென்றால் இந்த எழுத்து நெருப்பையும் சக்தியையும் பொருட்படுத்துகிறது. இவ் இந்த காரணத்தினால்தான் எபிரேய மொழியில் உள்ள மூன்று தாய் எழுத்துக்களில் இந்த எழுத்தும் ஒரு எழுத்தாக உள்ளது. எபிரேய மொழியில் மொத்தம் மூன்று தாய் எழுத்துக்கள் உள்ளன. முதலாவது எழுத்து ஆலஃப். இந்த எழுத்து அவீர் என்ற எபிரேய எழுத்தோடு தொடர்புடையது. அவீர் என்ற எபிரேய எழுத்தின் பொருள் காற்று என்று அர்த்தம். இரண்டாவது எழுத்து மேம் என்ற எழுத்து. இந்த எழுத்து மயீம் என்ற எபிரேய வார்த்தையோடு தொடர்புடையது. மயீம் என்றால் நீர் என்று அர்த்தம். மூன்றாவது எழுத்து இன்று நாம் காண்கின்ற ஷீன் என்ற எழுத்து. இந்த எழுத்து ஏஷ் என்ற எபிரேய வார்த்தையோடு தொடர்புடையது. ஏஷ் என்றால் நெருப்பு என்று அர்த்தம். இவ்வாறு வலிமையான ஒரு ஒரு பொருளை கொண்டிருக்கின்ற காரணத்தினால், நெருப்பு சக்தி என்ற வலிமையான பொருளை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த எழுத்து எபிரேய மொழியில் உள்ள மூன்று தாயெழுத்துக்களில் ஒரு எழுத்தாக காணப்படுகிறது. எபிரேய திருவிவிலியம் தனக் என்ற திருவிவிலியத்தில் நாம் பார்த்தோம் என்றால் இந்த எழுத்து ஷீன் என்ற எழுத்து நெருப்பை போல சக்தி வாய்ந்த வார்த்தைகளை நமக்கு நமக்கு நம் நம்மிடம் தருகிறது. குறிப்பாக ஷேம், ஷலோம் என்று இரண்டு வார்த்தைகளை நாம் இன்று பார்ப்போம். குறைவான நேரம் காரணமாக இந்த இரண்டு வார்த்தைகளை மட்டும் பார்ப்போம். ஷேம் என்ற ஷேம் என்றால் எபிரேய மொழியில் பெயர் என்ற பொருள். இந்த பெயர் என்ற ஒரு வார்த்தை சாதாரணமாக ஒரு மரி மனிதனை அல்லது ஒரு பொருளை அடையாளம் கொண்டு கொள்வதற்காக மட்டுமல்ல, ஒரு மனிதனின் பெயரையோ அல்லது ஒரு பொருளின் பெயரை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது எபிரேய திருவிவிலிய பாரம்பரியத்தின்படி நாம் அந்த மனிதனையே அடைந்து கொள்கிறோம். அதனால்தான் புறப்பாடு புத்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் மோசஸ் இறைவனிடம் கேட்கின்றார், உமது பெயர் என்ன? இறைவன் மோசஸிடம் இஹிய அஷர் இஹிய என்று எபிரேய மொழியில் பதிலளிக்கிறார். அதாவது நான் நான் தான் என்று. ஏனென்றால் நான் உனது பெயரை எனது பெயரை கூறினாலும் அதை அடைந்து கொள்ளும் பொருட்டு நீ வ நீர் வளர்ந்து விடவில்லை என்று. இதைத்தான் முப்பத்தி இரண்டாவது அதிகாரமான ஆதி ஆகமம் புத்தகத்திலும் நாம் காண்கிறோம். யாக்கோபு இறைவனிடம் கேட்கிறார், உமது பெயர் என்ன? இறைவன் சொல்கிறார், ஏன் எனது பெயரை தெரிய வேண்டுமா என்று. ஏனென்றால் நான் கூறினாலும் அதை அடைந்து கொள்ளும் பொருட்டு நீர் வளர்ந்து விடவில்லை. இறைவனுடைய மனிதன் வளர்ந்து விடவில்லை என்று கூறுகிறார். ஆன்மீக மேலும் இதனுடைய எண் மதிப்பு மிகவும் ஷலோம் என்ற வார்த்தை பார்க்கிறோம். இரண்டாவது எழுத்து ஷலோம். ஷலோம் என்றால் அமைதி, அமைதி என்பதன் பொருள். அதாவது எபிரேயம் எபிரேய பாரம்பரியத்தின்படி திருவிவிலியத்தால் உணவூட்டப்படுகிற ஒவ்வொருவரும், தோரா என்று கூறப்படுகின்ற முதல் ஐந்து புத்தகங்கள், திருவிவிலியத்தின் முதல் ஐந்து புத்தகங்கள், இந்த முதல் ஐந்து புத்தகங்களால் உணவூட்டப்படுகின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு இறை விசுவாசிகளும் இந்த ஷலோம் என்ற ஒரு ஆன்மீக அமைதியில் அமைதியில் அவ் அவர்களது ஆன்மீக பாதைகளை, ஆன்மீக வழியை கட்டியெழுப்பிடுகிறார்கள். இரண்டாவது நாம் பார்க்கக்கூடியது, இந்த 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 எழுத்தின் எண் மதிப்பு முந்நூறு. எழுத்தின் முன்மதிப்பு முந்நூறு என்றால் நூறு மூன்று தடவை நூறு. நூறு என்பது எபிரேய எண் மதிப்பின்படி நிறைவு தன்மையை குறிக்கிறது. அதாவது இந்த எழுத்து முந்நூறு கூறுவது மனிதனுடைய பாதுகாப்பு இறைவனுடைய வலிமையால் வருகிறது என்பதை காட்டுகிறது. நாம் பார்க்க வேண்டும் என்றால் குறிப்பாக ஆறாவது அதிகாரமான ஆதியாகமம் புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த பேடகம் தின் நீளம் முந்நூறு முழம். அதேபோல் ஏழாவது அதிகாரம் நீதிமான்கள் என்ற புத்தகத்தில் பார்ப்பது, கெதயோன் மிதியானிகளை வெற்றி கொள்கிறார். அவர்களை வெற்றி கொள்வதற்கு ஆயிரம் ஆயிரம் ஆட்கள் தேவைப்பட்டாலும் அவர் கை அவர் அவர் கையில் முந்நூறு பேர்கள் மட்டுமே உள்ளன. இந்த முந்நூறு பேரை வைத்து அவர் வெற்றி கொள்கிறார். மேலும் இருபத்தி மூன்றாவது அதிகாரமான இரண்டாவது புத்தகம் சாமுவேல் புத்தகத்தில் நாம் காண்பது, அதீனோ என்பவருடைய அந்த அந்த வாள், அந்த அம்பு முந்நூறு பேரை கொள்கிறது. இவர் இவர் த தாவீது ராஜாவின் மதிப்புமிக்க ஒரு வீரர். இவ்வாறு நாம் காண்கின்றோம். குறிப்பாக இதனுடைய முடிவுரை என்னவென்றால், இந்த பாரம்பரியம் நம்முடைய ப நம் நம்மிடம் கடுத்து இந்த எழுத்து வடிவமாக நம்மிடம் கூறுவது என்னவென்றால், இதனுடைய எழுத்து வடிவத்தை பாருங்கள். மூன்று தீநாளங்கள். இந்த மூன்று தீநாளங்களும் மனது கை மனிதனுடைய உள்ள மூன்று பொக்கிஷங்களை குறிக்கின்றது. அது அதாவது அறிவு, ஞானம், சிந்தனை. இந்த மூன்றிலும் நான் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாற வேண்டுமென்றால் இந்த மூன்றும் மற்றுள்ளவர்களுக்கு பகிரப்பட வேண்டும். எந்த ஒரு பகிரப்படாத அறிவும், எந்த ஒரு பகிரப்படாத சிந்தனையும், எந்த ஒரு பகிரப்படாத ஞானமும் அவ்வாறு அம்மனிதனிடமிருந்தே அழிந்து போகிறது. நாம் அதில் வளர்ந்து வளர்ந்து மிகவும் மிகவும் செல்வந்தர்களாக வாழ வேண்டும் என்றால் இந்த மூன்றும் பகிர்ந்தப்பட வேண்டும். அதைத்தான் இந்த எழுத்து கூறுவது என்றால், ஒருவன் எந்த ஒரு காரியத்திலும் செல்வந்தராக வேண்டும் என்றால் மற்றவரிடமிருந்து பகிர வேண்டும். <laughs> இதுதான். வணக்கம்.